மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மேஜிக் கரைசல், அற்புதமான கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடலை புண்ணாக்கு வந்து மிக மிக அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது, அதிக புரதச்சத்துக்கள் நிறைந்தது. இது ஒரு முக்கியமான இயற்கை இடுபொருள். இயற்கை வேளாண்மை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க முக்கியமாக வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து எப்படி தயாரிச்சுக்கணுன்றது ரொம்ப முக்கியம். கடலை புண்ணாக்கு கரைசல் எப்பயுமே வந்து அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் போய் கடையில் போய் டானிக் வாங்குறதுக்கு பதிலாக இந்த கடலை புண்ணாக்கு கரைசலை வந்து நம்ம வந்து ஃபோலியர் அப்ளிகேஷனாகவும் ரூட்டு ரூட்லேயும் கொடுக்கறது மூலியமாக பயிர் நல்லா வளர்ச்சிக்கும் அதிக பளபளப்பு தன்மைக்கும் பூ பூக்குவதற்கும் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் மிக முக்கியமானது. இதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இருக்குது மற்றும் நுண்ணூட்ட கலவைகளும் இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கடலை புண்ணாக்குக்கு வந்து தலைச்சத்து வந்து ஒரு எட்டு சதவீதம் இருக்குது, மணிச்சத்து வந்து ஒரு ரெண்டு சதவீதம் இருக்குது, சாம்பல் சத்து வந்து ஒன்றரை சதவீதம் இருக்குது. ஆனால் புரதச்சத்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் இருக்குது. புரதச்சத்து அதிகப்படியான நாற்பது சத்து நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. மீதி வந்து கரிமம் வந்து எண்பது சதவீதம் இருக்குது. ஸோ இது எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு விவசாயிகளும் வீட்டில் கடலை புண்ணாக்கு கரைசல் தயார் பண்ணி அதை வந்து நம்ம பயிருக்கு உபயோகப்படுத்துகிறது மிக முக்கியமானதாகும். இப்போ கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பர தயாரிப்பதற்கு என்ன தேவை என்பதை பற்றி பார்ப்போம். முக்கியமாக வந்து கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ, கடலை பிண்ணாக்கு கடலை பிண்ணாக்கு ஒரு கிலோ தேவைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து பத்து லிட்டர், தண்ணீர் பத்து லிட்டர். பத்து லிட்டருக்கு தேவையான மண் குடம் அல்லது பிளாஸ்டிக். மெட்டல்ஸ் வந்து யூஸ் பண்ண வேணாம், வினை புரியும். ஏன்னா கடலை புண்ணாக்கில் வந்து அதிக அளவான நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கிறதோட இதில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து நொதிக்க வைக்கும்போது அதிகமாக டெவலப் ஆகும். அது வந்து மெட்டலோட வினை புரியும். அதனால் மண்பானையோ அல்லது மண்ணோ அல்லது பிளாஸ்டிக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். எப்படின்னா எப்படி ஃபஸ்ட்டு கடலை புண்ணாக்கை வந்து சிறு துண்டுகளாக்கி கொள்ளவும், சிறு துண்டுகளாக ஆக்கிக்கொள்வோம். ஏன்னா கடையில் வந்து நீங்கள் கடலை புண்ணாக்கு வாங்கினா கட்டி கட்டியாக பெருசாக சைஸு நீளமாக இருக்கும். அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம், அல்லது கையில் கூட உடச்சி சிறு துண்டாக்கிக்கலாம். அதை வந்து நம்ம சொன்ன மாதிரி பத்து லிட்டர் தண்ணீரில் கரைக்கவும். இப்போ வந்து அண்டா வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்களேன், பத்து லிட்டர் பிளாஸ்டிக் டப்பு வச்சுருக்கீங்கன்னா இதில் வந்து பத்து லிட்ரு நீங்கள் தண்ணீர் ஊற்றிடுவீங்க. அதில் வந்து ஒரு கிலோ கடலை புண்ணாக்கை வந்து நீங்கள் அதில் போடணும். ஒரு கிலோ கடலை புண்ணாக்கை போட்டு நன்றாக கிளறவும். அது நன்றாக கிளறவும். கிளறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் நல்லா கரையுங்க. அந்த கட்டியெல்லாம் நீங்கள் பவுடராக்கி கூட போட்டுக்கலாம். நன்றாக கிளறணும். மூணு முதல் நாலு நாட்கள் வந்து நிழலில் வைக்கவும். மூணு முதல் நாலு நாட்கள் நிழலில் மூடி வச்சிடணும். அதை மூடிட்டு மூடி போட்டுட்டு நிழலில் வந்து வைக்கணும். மூணு முதல் நாலு நாட்கள் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது முக்கியமாக. அப்புறம் வந்து தினமும் காலை அல்லது மாலை ஒரு முறை கலக்கவும், கலக்கி விடணும். எதுக்கு கலக்கணும்னா அது நொதிக்கும், ஃபெர்மெண்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நொதிக்கும். அந்த நொதிக்கும் போது மேலே வந்து நுரைச்சி வரும். அது மேலே நுரைச்சி வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு பெரிய நீண்ட குச்சி எடுத்துக்கணும். நீண்ட குச்சி எடுத்துகிட்டு கீழ்ப்பகுதி வரை போகும் மாதிரி ஒரு குச்சி எடுத்துகிட்டு தென்னை மட்டை கூட எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்களேன். தென்னை நடுவில் உள்ளதை எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் கலக்கணும். நல்லா வந்து கலக்கிட்டு டெய்லி காலையிலையோ அல்லது சாயந்தரமோ ஒரு முறை கலக்கிட்டு திருப்பி மூடி மர நிழலில் வச்சிடணும். இதே மாதிரி நீங்கள் மூன்று நாட்கள் செய்யும்போது நல்லா நொதிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியில் எடுத்து வடிகட்டணும். வடிகட்டணும். இந்த பத்து லிட்டர் தான் நமக்கு மெயின் இதுங்க. இதில் இருந்தால் நம்ம வந்து அதை டைல்யூஷன் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கோ அல்லது வேர் மூலியமாக விடலாம். அதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்போ இப்போ வந்து பத்து லிட்டர் வேணும்னா புண்ணாக்கு கரைசல் நமக்கு கிடச்சிருச்சு. அதை வந்து எப்படி டைல்யூட் பண்ணி வேர் மூலியமாகவோ அல்லது மேலே ஸ்ப்ரேயிங்க்கோ யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா வேர் பாசனம், சாயில் ட்ரன்ச்சிங், சாயில் ட்ரன்ச்சிங் சொல்லுவாங்க. இது வந்து வேர் மூலியமாக விடுறதுங்க. இது வந்து ஒரு லிட்டர். இப்போ நம்ம மேலே பத்து லிட்டர் இருக்கு இல்லையா, அந்த பத்து லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் எடுத்து மீதி பத்து லிட்டர் தண்ணீர், பத்து லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு லிட்டர் நம்ம தயாரித்த வேப்பம் பிண்ணாக்கு கரைசலோட கலந்துக்கணும். பத்து லிட்ரு கலந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து நம்ம வேரில் பாய்ச்சலாம். இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம நூறு லிட்டர் வரைக்கும் தேவைப்படுங்க. அப்போ இந்த பத்து லிட்டரு கரைசல் எடுத்து நீங்கள் நூறு லிட்டரு தண்ணியில் கலந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து வேரில் நீங்கள் விடலாம். அல்லது நீங்கள் முதல்லயே வந்து பத்து லிட்டருக்கு பதிலாக இருபது லிட்டரோ ஐம்பது லிட்டரோ நமக்கு எவ்வளோ நமக்கு தேவையான அளவு வேப்ப புண்ணாக்கு, சாரி இந்த எள் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் தயாரிக்கணுமோ அந்த தயாரித்து வச்சுட்டு அதில் இருந்து நீங்கள் டைல்யூட் பண்ணிக்கலாம். இது வந்து வேர் மூலியமாக விடுறதுக்கு. இலைவழி தெளிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இலைவழி இலைவழி தெளிக்கணும்னா ஃபோலியார். இது வந்து நம்ம தயாரித்து வைத்த ஒரு லிட்டருக்கு வந்து இருபது லிட்டர் தண்ணி கரைக்கலாம். இருபது லிட்டர் தண்ணினா அட்லீஸ்ட்டாக பத்து லிட்டர் டேங்க்னா ரெண்டு பதினாறு லிட்டர் டேங்க் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இருபது லிட்டர் டேங்க் கரைச்சி நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தேவைப்படும். அப்போ நூறு லிட்டர்னா அஞ்சு லிட்டர் நீங்கள் எடுத்து நீங்கள் நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வெங்காயமாக இருந்தாலும் சரி மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். வெங்காயத்துக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணால் என்ன ஆகுனா வந்து கீழே நல்லா காய் நல்லா வேர் ஓடும், நல்லா வருங்க. பூக்களுக்கு நல்லா பூ எடுத்து கொடுக்கும். புரதச்சத்து அதிகமாக இருக்கிறனால பூ பயிருக்கு பூ எடுத்து கொடுக்கும். வாழைக்கு நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணினால நல்லா சைனிங் கொடுத்து வரும். இது எல்லாமே புரதச்சத்து. புரதச்சத்து வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்குறோம். வாழை, கரும்பு என்ற பயிர்களுக்கு வந்து நீங்கள் மேலே தேயலாம். நெல்லுக்கு கூட நீங்கள் வந்து இதை உபயோகப்படுத்தலாம். அப்படி உபயோகப்படுத்தும் போது நல்ல சைனிங் கொடுக்கும், குவாலிட்டி கொடுக்கும். பூ பூக்கிறது வந்து தன்மை வந்து ரொம்ப அதிகரித்து வரும். நுண்ணூட்டச்சத்துக்களும் மற்றும் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் அதிகமாக இருக்கனால வேர் மூலியமாக நீங்கள் கொடுத்தீங்கனாலும் வேரில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து ரொம்ப அதிகமாக பெருகி உங்களுக்கு பயிர் கொடுக்கறதுக்கு இது மிக யூஸ் ஆகும். என்ன பயன் பார்த்தா தழைச்சத்து மிக அதிகமாக இருக்கனால நல்லா வந்து சைனிங் கொடுக்குங்க செடிக்கு, வேர் வளர்ச்சியை வந்து அதிகரிக்க கொடுக்கும். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களோட வயலில் வந்து இந்த கடலை புண்ணாக்கோட புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல் தயாரித்து அதை நீங்கள் எப்பப்போல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வழியாக வேர் முறை வேர் மூலியமாக கொடுக்கலாம். அல்லது அடுத்த ப ஒரு பதினஞ்சு நாள் வேர் மூலியமாக கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கும்போது டானிக்கோட சேர்த்து அடிக்கலாமான்னா டானிக் கூடயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு அமினோ ஆசிட் டானிக் வாங்குறீங்க, அல்லது வந்து விப்புல்லு டபுளோ அல்லது ஃபேண்டாக்கோ வேறு எந்த டானிக் வாங்குனீங்கனாலும் அதோட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது என்னென்னா டைரெக்டாக சேர்க்காம தனித்தனியாக கரைச்சி டேங்க்கில் ஊற்றும் போது இதை தனியாக கரைச்சிக்கிறணும், இதை தனியாக கரைச்சிக்கிறணுங்க. டேங்க்கில் ஊற்றும் போது மட்டும் ஒன்றா ஊற்றிக்கணும். இப்போ வந்து அட்லீஸ்ட் பத்து டேங்க் அடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாங்கிட்டு வந்த டானிக்கை வந்து பத்து டேங்க் பத்து சொம்பு தண்ணியில் கரைச்சி வச்சுக்குவீங்க. இதை வந்து அதே மாதிரி பத்து லிட்டர் எடுக்கணும்னா ஒரு லிட்டர் எடுத்து இதை கரைச்சி வச்சுக்குவீங்க. இப்போ இதில் ஒரு டேங்க்கு, இதில் ஒரு சொம்பு வாங்கி டேங்க்கில் ஊற்றி அப்படியே ஸ்ப்ரே பண்ணணுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணனால என்ன ஆகுனா நமக்கு வந்து பயிர் வளர்ச்சி அதிகரிக்கும், நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கிறதுனால வந்து பயிர் நல்லா இருக்கும், மகசூல் அதிகமாகும். இன்னொன்று வந்து இடுபொருள் வந்து நம்ம வீட்டில் இருந்தே தயாரிக்கிறனால இப்போ வந்து நிறைய வந்து செலவாகும். கடைகளுக்கு போய் மருந்து வாங்கணுன்னாவே வந்து ஏகப்பட்ட செலவாகுது. ஸோ இடுபொருளோட செலவுகள்லாம் குறைத்து ம குறைந்த செலவுலேயே வந்து நம்ம அதிகமான மகசூல் வந்து எடுக்கிறதுக்கு வழிவகுக்கும். அன்பான விவசாய பெருமக்களே, இந்த மேஜிக் கரெக்ஷனான கடலை புண்ணாக்கு கரைசலை வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களோட வீட்டில் வந்து தயாரித்து அதை வந்து உபயோகப்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது அதிகபட்சமான தகவல் தேவைப்பட்டினால் nine four four three three five eight four nine four என்ற எண்ணுக்கு வந்து நீங்கள் குறுஞ்செய்தி அனுப்பி உங்களுக்கு என்னென்ன விவசாயத்திற்கு தேவையான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.